நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்குது. வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இந்த கடகராசிக்கு உண்டு. அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு போகுது. எட்டாம் இடத்துல இருந்த அஷ்டமத்தில் சனி பகவான், கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. உங்களுக்கு தான் யோகமே. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இனிமே அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. கடகராசியில மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கடகராசி. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணு பேருடைய தன்மையும் கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல மீன ராசியில பெயர்ச்சினால உங்க தரம் உயரப்போகுது. ஆன்மீக ஈடுபாட்டில் அளவு கடந்த ஒரு அற்புதமான ஒரு சக்தி வரப்போகுது. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க பல கோயில்களில் ஐயரா இருக்கலாம், குறி சொல்லலாம், ஜோசியம் சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டில், ஆன்மீக போர்வேல, ஆன்மீக தன்மையில வரக்கூடியவங்க இந்த கடகராசி. ஏன்னா சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசி, முக மலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு ஜா ராசி. நல்லா படித்த ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், டாக்டராகவும் வரலாம் இந்த ஜாதகத்துல. வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட் தொழில் படிக்கலாம், சிஏ படிக்கலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகலாம், பேங்க் மேனேஜர் ஆகலாம். இப்படி பிரகாசிக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி உச்ச நிலை தான். நல்ல ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு நடக்க போகுது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கும் உள்ள நல்ல ஒரு தோற்றத்துல வாழ்ந்துடுவீங்க. தாயே உங்களை இப்பதான் நினைப்பாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்தா கூட இப்போ பரவாயில்லையே தான் புள்ள அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கடகராசிக்கு அஷ்டம சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி ஆகுது. கடகராசிக்காரருடைய அப்பாக்களுக்கு ஆகாது. கடகராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தகப்பனுக்கு கண்டம். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் நடந்துகிட்டு இருக்கு.
நோய்வாய்ப்படல படலாம். இந்த தருணத்துல தகப்பனுக்கு நம்ம செய்யக்கூடிய பணிவிடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்படி பண்புள்ள ஒரு ஜாதகத்துல கடகராசிக்காரங்கள் இருந்திருந்தாலும் இப்ப நடக்கிற அஷ்டம சனி அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம் நீங்க யோகமா இருக்கணும்னா அடுத்தவன் மனைவிய, அடுத்தவன் சொத்தை, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பே பண்ணணும், அபகரிக்கணும் கேட்குற எண்ணங்கள் இல்லாம வாழ்ந்து வந்தீங்கன்னா வீடு வாங்க போறீங்க, பிளாட் வாங்க போறீங்க, தோட்டம் தரவு வாங்க போறீங்க, காரு வண்டி பங்களா வாங்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏமாத்தி ஒருத்தங்களை ஏமாத்தி ஒருத்தவங்ககிட்ட வாங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. சந்தோஷமா இருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான். குருவுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகமாக தான் இப்போ இருக்கு. அதனால உங்க பேச்சு எடுபடும். நீங்க நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. பள்ளி கல்லூரிகள் இப்படி ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர் பதவி வரக்கூடிய நேரம் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி வர்றதுக்கான ஒரு நேரங்காலங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி உண்டு. யோக தசை உங்களுக்குன்னு கூட சொல்லலாம். முன்னோரை நினைக்கணும், தன்னுடைய குலதெய்வத்தை நினைக்கணும். சொல்லப்போனால் முன்னோரை நினைச்சு ராமேஸ்வரத்துல போயிட்டு ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். ஆலங்குடி குரு பகவான் கோயிலில் போயிட்டு உங்கள் முன்னோருக்கு நம்ம குலதெய்வம் குரு பகவானை சே ஒரு ஒரு அமைப்பு பண்ணிட்டு வரலாம், ஒரு பூஜைகள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் திருப்பதி போகலாம். கடகராசிக்காரங்க திருப்பதி போனால் திருப்பம் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அதிபதியானவர் தான் திருப்பதி வெங்கடேச பெருமாள். நீங்கள் போகலாம் ஐயா திருப்பதிக்கு. ஒரு மூணு நாள் நல்லா இருந்து தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். வந்தால் யோகம். பொதுவாய் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணைக்கும் தான் குழந்தைங்க மேலே தான் மனைவி மக்கள் மேலே ஒரு பாசக்காரன் கூட சொல்லலாம். ஏன்னா தாய்மை குணம் நண்டு உடைய தன்மை உடையவங்க, பெண் நண்டு. அன்புக்கும் பண்புக்கும் அனுசரித்து அடிமையா இருப்பீங்க தான் குடும்பத்துக்காக. இப்படி இருக்கக்கூடிய கடகராசியில ஆணா இருந்தா ஒரு பொண்ணு கிராஸ் ஆவாங்க, பெண்ணா இருந்தா ஒரு ஆண் கிராஸ் ஆவாங்க. கவனமா இருந்துக்கணும். மண்ணு மேல பொண்ணு மேல பொண்ணு மேல ஆசைகள் பாசைகள் வச்சு அவங்களுடைய தன்மையில போனீங்கன்னா உங்களுடைய தன்மை குறைஞ்சு போயிடும், உங்க செல்வாக்கு குறையும். அரசியல்ல இருக்கிறவன் மண்ணு பெண்ணு பொண்ணு மேல ஆசைப்பட்டானா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த அரசியல் செல்வாக்கும் குறையும். ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், கோயிலில் இருக்க வேண்டிய ஐயரா இருந்தாலும் சரி, கோயில் சம்பந்தப்பட்ட வேலையில செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, குறி சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஜோதிடம் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அருள்வாக்கு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தா ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் பண்ணுவா. தலை வணங்காதீங்க, விட்டுருங்க. அதை பேர்ல அடிப்படையில அந்த பொண்ணு பின்னாடி ஆம்பளை பிள்ளைங்க போனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இந்த மாதிரியான தப்பான எண்ணத்துல ஆண்கள் கூட சேர்ந்திருந்தீங்கன்னாலும் உங்களுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும், உங்க செல்வாக்கு சரிஞ்சிரும். இதுல மட்டும் தலையிடாதீங்க. ஏன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல கடகராசிக்காரங்களுக்கு சுக்கிர தசை வரும். ஒரு முப்பது வயசை தாண்டின உடனேயே சுக்கிர தசை வந்துடும். சினிமால நீங்க பிரகாசிக்கலாம். சினிமா சம்பந்தப்பட்டதுல உங்களுடைய வேல்யூ கொஞ்சம் அதிகமாகும். இப்படிலாம் உச்சத்துல கொடுக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு அவமானம் அவப்பேர்களை தந்த சனி பகவான் இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சனி பயிற்சி ஆகுது. நல்லா இருக்க போறீங்க. தாயை நினைங்க, தாயோடைய அம்மாவை நினைங்க, சனி பகவானை வேண்டுங்க, குரு பகவானை வேண்டுங்க, புதன் பகவான் சொல்லக்கூடிய திருப்பதி போங்க. திருப்பதி போக முடியாதவங்க சென்னை டி நகர்ல இருக்கிற வெங்கட் நாராயண ரோட்ல இருக்க வேண்டிய திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உண்டான கோயிலுக்கு அங்க போய் வழிபடுங்க. உங்க தலையெழுத்தே மாறும். உச்ச நிலைக்கு, நல்ல நிலைமைக்கு அற்புதமான நேரம் கடகராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. பரமபதத்துல ஏணி உச்சத்துல ஏறும் பாருங்க, அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சாம்ராஜ்யம், உங்களுடைய உயர்ந்த அமைப்பு சரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. நல்ல ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம், படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜாதகம், படிக்க போற ஜாதகம். இந்த டென்த்து டுவெல்த்து இந்த கடகராசிக்காரங்கள் பிள்ளைங்க இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கடகராசியாக இருந்தாலும் பாஸ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் இப்போ நல்லா இருக்கு. அடுத்த வருஷம் வர ரெண்டரை வருஷம் உங்களுக்கு யோகம். தாயை நினைங்க, தகப்பனை நினைங்க, முன்னோரை நினைங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. தான் குடும்பத்துக்குன்னே உழைக்கக்கூடிய ஜாதக தன்மை உடையவங்க இந்த கடகராசி. அற்புதமாக வாழுவீங்க. குறையில்லாத ஜாதகம் கடகராசி. இனிமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வரைக்கும் நீங்கள் யோகம்தான். அந்த தன்மையை நழுவ விட்டுறாதீங்க. தெளிவாக வாழ்க்கையை பிடிச்சிக்குங்க. தானம் தவம் அள்ளி கொடுங்க. கடகராசிக்காரங்க பொதுவாக வந்து தாய்மை குணம் உடைய இருந்தா இருந்தாலும் கோயில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிறவங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க, கொடை தானம் கொடுங்க, கம்பளி தானம் கொடுங்க, சோறு கொடுங்க. இப்படி வழிபட்டு நோயாக கிடக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி தன்மையில் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது, உயர்ந்த ஸ்தானம் இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆனா மண்ணு பெண்ணு பொண்ணு மேல ஆசை வச்சிருந்தீங்கன்னாலோ, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாலோ, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாலோ, உங்க ரெண்டரை வருஷத்துடைய சந்தோஷத்தை ஜீரோவாக்கிடுவீங்க. ரெண்டரை வருஷம் வரக்கூடிய யோகத்தை ஒன்றும் இல்லாம ஆகிடுவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கலுக்கு ஆளாயிடுவீங்க. தேவையில்லாத தொந்தரவுக்கு ஆளாயிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்காரு. சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருந்திருந்தாருன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பொன் மோகம் வரும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆண் மோகம் வரும். இதிலிருந்து விடுபடுங்க, விட்டு ஒளிங்க, ஆன்மீக தேடலை பாருங்க, இறைவனை நாடுங்க, பல சக்திகளை ஏற்படுத்திக்கிங்க, நீங்க யோகமா இருப்பீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நேரம், நல்லா வரக்கூடிய தருணம் இருக்கு, குறையில்லாம இருப்பீங்க.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
கடகராசி அன்பர்கள், கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, குரு உச்சமாகக்கூடிய ராசி கடகராசி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசி லேடிஸை வந்து பார்க்குறீங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு கடகராசி அம்மா கிடச்சிட்டா பிள்ளைங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. அதாவது பிள்ளைங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும் பக்காவாக செஞ்சு வைப்பாங்க, ஹஸ்பண்ட்க்கு என்னென்னலாம் செய்யணும் கரெக்டாக செஞ்சு வைப்பாங்க. ஒரு ஃபேமிலி ஒரு முத்து மாலை வந்து நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த முத்து மாலையில் இருக்க நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குடும்பத்தில் அந்த முத்து வந்து எப்படி கோத்து அந்த நூல் வச்சிருக்கு, அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களையும் கோத்து ஒரு கோர்வையாக சந்தோஷமாக திருப்தியாக நிம்மதியாக சாட்டிஸ்ஃபைடாக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த சந்தோஷம், நிம்மதி, திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவுமே இவங்களுக்கு பிரதிபலனாக கிடைக்கவே கிடைக்காது. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எதுவுமே கிடைக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, என் கடமை பணி செய்து கிடைப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என் வேலை பாசமாக இருக்கிறது மட்டுமே அப்படின்ற மாதிரி ஓடிட்டே இருக்கவங்க கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா போன சனி பயிற்சி வச்சு செஞ்சிச்சு உங்களை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஷ்டம சனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, திடீர்னு வேலையிலேருந்து தூக்கப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் நின்னாங்க அப்படின்னே சொல்லலாம். செய்யாத ஒரு தப்புக்காக அவப்பேறு, அசிங்கம், அவமானம், கஷ்டம், ஒரு கேவலப்படுத்தப்பட்டாங்க. ஒரு சின்ன தப்பு செஞ்சது பெருசாக எக்ஸாகரேட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பழிக்கும் பாவத்துக்கும் ஆளானாங்க, அசிங்கப்பட்டாங்க, அவங்களாலே அசிங்கப்பட்டாங்க, பிள்ளைங்களால் குடும்பத்தால் அசிங்கப்பட்டது, தலை குனிஞ்சது, வருமானத்தை இழந்தது, வேலையே இல்லாமல் திண்டாடினது, திடீர்னு வேலை ஒரு நல்ல சூப்பராக பல வருஷமாக செஞ்ச இந்த வேலையிலேருந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரே நாளில் தூக்கப்பட்டாங்க. இப்படி பல விஷயம். அதே மாதிரி பாருங்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கான்ஃப்ளிக்ட் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சாங்க. ஒரே குடும்பத்தில், அதாவது ஒரே வீட்டில் தனிச்சு இருந்தாங்க. நிறைய பேர் டிவோர்ஸ் நோக்கியே போனாங்க, டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இப்படி கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அஷ்டம சனியில் கடகம் பட்ட பாதிப்பு, கடகம் பட்ட கஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, சொல்லி மாளாது அப்படிதான் சொல்லணும். அப்படிப்பட்ட கடகம் இப்போ சனி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு வந்திருக்காரு. ஒன்பதாம் பாவத்துக்கு வந்திருக்க சனி என்ன வந் என்னவா வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாக்கிய சனியா வராரு அப்படின்னு சொல்லணும். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் lord of seven and eight, அதாவது ஏழாம் பாவத்துக்கோ எட்டாம் பாவத்துக்கோ அதிபன் அவன் தான். கலத்திரஸ்தானத்துக்கும் துஷ்ஸ்தானத்துக்கும் அதிபன் உங்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் பாக்கியாதிபதியா பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றதுனால என்ன அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும்? சனி பகவான் நீங்க ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு வேலையில ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டம சனியில வேலை இழந்தீங்க பார்த்தீங்களா, இப்போ சூப்பரான வேலை நிறைய பேர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அந்த இழந்த கம்பெனி, எந்த வே எந்த கம்பெனியில வேலை செஞ்சிருந்தீங்க, ரொம்ப வருஷமா அந்த கம்பெனியில அடாப்ட் ஆகி நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தீங்க, அதே இடத்துல திருப்பி கூப்பிடுறதுக்கான பிராப்தமும் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் நல்ல பெட்டரா சூப்பரா ஒரு வேலை கிடைக்கும். இது வந்து உதாரணத்துக்கு நான் வேலையில சொன்னேங்க. இது வேலை மட்டும் கிடையாதுங்க, குடும்ப ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லையுமே நிறைய பாக்கியங்களை வாரி வழங்க இருக்காரு சனி பகவான் அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து பாருங்க, சனியினோட பார்வை, சனியினோட பார்வை மூணாம் பாவம், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல விழுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பலம் அடை அடையக்கூடிய இடம் இந்த மூணாம் பாவம் அப்படின்றது. சனியினோட பார்வை அங்கே விழுறதுனால நம்மளோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். அதே மாதிரி நம்மளோட சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பாருங்க நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஹேண்ட் அப்படின்றத அவங்க கொடுப்பாங்க. அது வந்து பாருங்க ஃபிசிக்கலியும் சொல்லலாம், மென்டலியும் சொல்லலாம், மாரலியும் சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல அவங்க நம்மளுக்கு ஆதரவா இருப்பாங்க, ஒரு கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து சனி பகவான், சனி பகவானோட பார்வை ஆறாம் பாவத்துல விழுது. இந்த ஆறாம் பாவத்துல விழுறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறாம் பாவம்ன்றது என்ன? ருணரோக சத்ருஸ்தானம். இது வரைக்கும் நிறைய கடன், கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியில கடன், பயங்கர கடன். அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாம கஷ்டம், அதனால அவமானம், அதனால கூனி குறுகி நொந்து போயிருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பிராப்தத்தையும் சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கடன் நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகும். சொத்து பத்து இருந்துச்சு, அதை விற்க முடியல, விற்கிறதுக்கு ரேட்டு கேட்டால் அப்படியே அடிமட்ட ரேட்டு கேட்டாங்க பார்த்தீங்களா, அது ஒரு நல்ல நிலைக்கு விற்பீங்க.
கோர்ட்டு கேஸு பிரச்சனை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகும். ஸோ நிறைய நாளாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஏறக்குறைய இந்த ரெண்டரை வருஷமாக அப்பப்போ ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐவிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்துச்சு, முட்டி வலி இருந்துச்சு, முட்டில் ஆப்ரேஷன் இருந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, ராட் வச்சிங்க, இப்படி பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்படியே சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆறாம் பாவத்தில். அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய எலிங் எதிரிங்க அங்கங்கே முளைச்சாங்க, அவங்கெல்லாம் காணாமே போயிடுவாங்க. சூரியனை கண்ட பனி போல கப்புன்னு விலகிடுவாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, ஆள் அட்ரஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு பாசிட்டிவ். அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் விழறதுனால நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அதுக்கான ஒரு பிரதிபலன், அதுக்கு நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதுக்கான இன்கம் அப்படின்றது சர்ப்ளஸாக நல்லா வந்துடும், பர்ஃபெக்டாக வந்துடும். ஒரு எல்லளவும் அந்த இன்கம்ல குறைபாடு அப்படின்றது இருக்காது, குறைவு அப்படின்றது இருக்காது. பொதுவாக சனி வந்து இந்த லாபஸ்தானத்தை பார்க்கறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து வாங்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் ஸ்திர சொத்தாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஃபேமிலி ஃபேமிலியாக அப்படியே தலைமுறைக்கு தலைமுறைக்கு அது தொடரும் அப்படிம்பாங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு சனி நல்லா இருக்காரு அப்படின்னா சரி, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து பாருங்கள், தொழிலில் வந்து ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை விரிசல்களாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் அவங்களே ஒரு நாலு மத்தியஸ்தர்கள் வருவாங்க. அட உடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, கொஞ்சம் நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து தான் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நாலு பேர் வருவாங்க. வாழ ஆரம்பிப்பீங்க, சூப்பராக வாழ ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தீங்க, அஷ்டமத்து சனிக்கு முன்னாடி எப்படி ஒரு லைஃப் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு லைஃப் அப்படின்றது வரதான் செய்யும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நம்பி யாருக்கோ காசு கொடுத்துருப்பீங்க. நம்பி கொடுத்த காசு வரவே இல்லை. அவன் வந்து நம்ம நடந்து நடந்து செருப்பே தேஞ்சு போச்சு, காசை திருப்பி கொடு திருப்பி கொடுன்னா அவன் திருப்பி கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? அது வந்து சிக்கி இருக்கும் பணம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம். வழக்குகளில் வெற்றி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம் இந்த பாக்கிய சனி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அபரிவிதமான பாக்கியங்களை அள்ளித்தரப்போறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, ராகு கேது இவங்களோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா eight and two eight and two அது வந்து ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். குரு பா குரு பகவான் வந்து பன்னெண்டாம் பாவம் ஓகே. நம்மளுக்கு இப்போ நிறைய காம்ப்ளிகேஷனை கொடுத்தவர் யாரு? சனி பகவான் தான். அப்போ நிறைய நல்லது இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் யார் கொடுக்க போறாரு? அவரும் சனி பகவான் தான் அப்படின்னு சொல்லணும். சரி, ஓவராலாக கடகத்துக்கு மார்க் போடலாம் அப்படின்னா எவ்வளோ போடலாம் அப்படின்னா நைன்டி பர்சன்ட் போடலாங்க. சூப்பராக இருக்குது. சரி, என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்தில் கடகத்துக்கு என்ன பரிகாரம் ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது எட்டு ரெண்டு பார்த்தீங்களா, அதில் இந்த ராகுனோட கொஞ்சம் பசிஃபை பண்ணுறதுக்கு, இன்னொன்று சனியும் பசிஃபை ஆவார், முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஆவாங்க. அப்படி என்ன பரிகாரங்க அப்படின்னா, உளுத்தம்பருப்பு தொட்டோட வாங்கி வச்சுக்கோங்க. தோலோட உளுத்தம்பருப்பு சும்மா நைட்டு ஒரு ஒரு பெரிய கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு கஞ்சி காய்ச்சுங்க. கஞ்சி காய்ச்சிட்டு காய்ச்சும் போதே நல்லா இவ்வளோ வெல்லம் போட்டுருங்க. தேங்காய் துருவி போட்டு ஒரு வாழைப்பழம் ஒரு அஞ்சு ஆறு வாழைப்பழம், இல்லை உங்களுக்கு ரெண்டு மூணு தான் போட முடியும்னா போட்டுட்டு நல்லா ஆறுன பின்னாடி பசுக்கு கொண்டு போய் வைங்க. பசு வந்து அதை சாப்பிடும். நல்லா சாப்பிட்டுட்ட பின்னாடி பசுவை தொடுங்க. அது வந்து லிக் பண்ணும். லிக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ப பசுவை தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பசுக்கு உளுந்தங்கஞ்சி இல்லைன்னா உளுந்தங்களி கலரிக்கணும். இதெல்லாம் போட்டு ஒரு களி கலரிக்கணும், உளுந்தங்களி. அந்த மாதிரி கிளறி நம்ம வந்து உளுந்தங்களியாக கலரிங்க அப்படின்னா பசுவுக்கு கையில் கொடுங்க. பசு வந்து வா எடுத்துட்டு அந்த கையை லிக் பண்ணும். அப்போ நம்மளோட கர்மாக்கள் கழியும். அதுக்கும் மேலே நம்ம பசுக்கு கொடுக்கறதுனால முப்பத்து முக்கோடி தேவர்களும் சந்தோஷம் அடைகிறாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களோட கருணை பார்வை, கரிசனம், அன்பு, அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும். அட முப்பத்து முக்கோடி தேவர்களும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை, நம்மளுக்கு கரிசனம் காமிக்கல, நம்மளுக்கு வந்து கன்சர்ன் கொடுக்கல, கருணை பார்வை பண் கருணை பார்வை அப்படின்றது நம்ம மேலே செலுத்தலை அப்படின்னாலும் ஒரு நாலஞ்சு தேவதாவாவது பசுவில் இருக்கவங்க நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டு வாழ்த்த மாட்டாங்களா? அட ஒருத்தவங்க வாழ்த்துனா கூட போதுமே, சூப்பராக இருக்குமே. ஒருத்தவங்க வாழ்த்துனா கூட கிரகங்கள் எல்லாம் அமைதி ஆயிடுவாங்க இல்லையா? கிரகங்கள் எல்லாம் பசிஃபை ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுவுக்கு உளுந்தங்கஞ்சி கொடுக்கறது, உளுந்தங்களி கொடுக்கறது, இது என்னைக்குங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை கொடுக்கறது விசேஷங்க. அப்படி இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா அமாவாசை தினத்தன்று கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி மாசத்துல ஒரு நாளானா கொடுங்க, நம்மளுக்கு அரிய பல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகம் கவலையே பட வேண்டாம், கஷ்டப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி வெறும் சந்தோஷம் மட்டும்தான். ஸோ ஹாப்பி ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
அன்பிற்கு உண்டான கடகராசி நேயர்களே, தாய்மை குணம் உங்ககிட்ட இருந்து என்னைக்குமே மாறாது. ஆமாம், உங்கள் ராசி அந்த மாதிரி ராசி. உங்கள் பாவகாதிபதியினுடைய கிரகம் சனி, சந்திர பகவான். தாய்மை குணம் உங்ககிட்ட ஆழ் மனசுல இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி எல்லாவித சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கொடுக்க போகிறது. ஆமாம், இவ்வளவு காலம் உங்களுக்கு என்னன்னா அஷ்டம சனி அப்படின்னு பேர். இருக்கிற பாதிப்புல ஏழரை சனியை தாண்டி அஷ்டம சனி போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி இருந்தீங்க. ஒன்றும் முடியல. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ போராட்டத்தை சந்திச்சாச்சு. எடுத்ததெல்லாம் தோல்வி. நான் ஜெயிச்சே ரொம்ப நாள் ஆகுது சார், வெற்றி அப்படின்ற வார்த்தையை கேட்டு ரொம்ப காலம் ஆகிற மாதிரி இருக்குது சார். உடம்புல உயிர் ஒன்று தான் இருக்குது, இதை தாண்டி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லாம் இனி உங்களுக்கு தூர தேசத்துக்கு ஓடிப்போகும். என்ன, சனி எட்டாம் இடத்துல இருந்து உங்களை ஒரு பக்குவப்படுத்தி உங்களை ஒரு மனிதனாக மாற்றி, வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கை சக்கரம்னா என்ன, மனிதன்னா என்ன, கஷ்டம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, இல்லாதப்பட்டவனுடைய நிலை என்ன என்ன அப்படின்றத எல்லா வித பக்குவத்தையும் உங்களுக்கு ஒரு சேர கற்றுக் கொடுத்துருப்பார். இனி உங்களை வெல்லறதுக்கு நீங்கள் தான் அதிபதி. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார் சனி பகவான். அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதியாக மாறுறார். இவ்வளோ காலம் எதிரியா இருந்தவர் இப்போ வந்து நம்ம மேலே நண்பனாக மாறுறார். நம்ம மேலே தோள் கொடுக்கும் தோழனாக வருகிறார் அப்படின்னு பேர். கெடுப்பதிலும் வல்லவர் சனி, கொடுப்பதிலும் வல்லவர் சனி. இந்த சனியை போல கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தான் வந்து கிரகத்திலே கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. கெடுக்கக்கூடிய ஆற்றலும் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப இந்த கடக ராசிக்கு பாக்கிய சனியாக வரக்கூடிய சனி இனி உங்களுக்கு விடுதலை அப்படின்னு பேர். ஆனா கற்றுக் கொடுத்த பாதத்திலிருந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்க யூட்டன் ஆகக்கூடாது. எப்பயுமே ஒரு கஷ்டகாலம் வருதுன்னா எல்லா வித கால்களையும் நம்ம போய் பிடிப்போம். ஏதாவது ஒரு பிடி கிடைக்குமா, நம்ம மேலே வந்துடலாமா, நம்மளுடைய கௌரவத்தை விடுவோம், அந்தஸ்தை விடுவோம், மான மரியாதையை விடுவோம், அவமானங்களை சந்திப்போம். இதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா நாம் எப்படியாவது மேலே வரணும். ஆனால் ஒரு நிலைக்கு மேல் நாம் வந்துவிட்டோம் அப்படின்னா வந்த பாதையை மறக்காமல் இருப்பவன் தான் மிகப்பெரிய உயர் உயர்ந்த அந்தஸ்துக்கு போகிறான். அப்படிப்பட்ட பாடங்களை எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு யோக காலம். ஏன்னா பாக்கிய சனி, அடுத்தது கர்மச்சனி, அதுக்கடுத்து லாபச்சனி. கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டுகள் இந்த கடக ராசிக்கு கொடுக்கறதெல்லாம் நீங்க எடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளவு பெரிய தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பா சொல்லலாம். சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்ற ஒரு விதி இருக்கே, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? உங்களை ரொம்ப படம் போட்டு புடைச்சிட்டார், இருந்தாலும் உங்களுடைய லாபத்தை பார்க்கிறார். எப்பயுமே பதினோராம் இடத்தில் பாவி இருப்பது நல்லது, பதினோராம் இடத்துல அசுப கிரகங்கள் இருப்பது நல்லது. அப்ப சனியினுடைய பார்வை பதினோராம் இடத்துக்கு விழறதுனால எவ்வளவுக்கு எவ்வளோ நஷ்டம் அடைஞ்சிங்களோ அது எல்லாமே இப்போ லாபமாக வரும். வாண்டடாக வந்து உங்களுக்கு ஹெல்பிங் நிறைய வரும். பிறருடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களாக மாறும்.
அனைத்து வகையிலிருந்து வரும். திடீர்னு ஒரு சொத்து, விற்காத சொத்து விற்று உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். எல்லா வித நஷ்டங்களையும் ஈடு கொடுக்கிற அளவுக்கு திடீர் யோகங்கள் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி மூணாம் இடம் அப்படின்னு பேர். காம திரிகோண பாவகம் அப்படின்னு பேர். உபஜயஸ்தானம் அப்படின்னு பேர். மூணாம் இடம் என்பது ஒரு கால் பங்கு மறைவிடம் அப்படின்னு சொல்லப்படும். அதீத தைரியத்தை கொடுப்பாங்க. இவ்வளவு காலம் நீங்கள் நடுங்கியது போதும், பயந்தது போதும், ஓடி ஒளிந்தது போதும், பெரிய கடன் வாங்கிட்டேன் எப்பா கடன்காரன் வரான் ஓடந்தெல்லாம் போதும். நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டார். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறார். பாதுகாப்பு கவசமாக கர்ணனுக்கு எப்படி குண்டலம் பாதுகாப்பாக இருந்ததோ அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கவசத்தை கொடுக்க போறார். இனி உங்களுக்கு பயம் என்பதே வாழ்க்கையில் இருக்காது. இனி ஏழரை ஆண்டு காலம் உங்களுடைய வெற்றி காலம் அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய பத்தாம் பார்வை விசேஷ பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்ரு பாவகம். உங்களுக்கு ஏதாவது எதிரிகள், இவ்வளவு காலம் சூழ்ச்சி பண்ண எதிரி, உங்களுடைய தொழில் முடக்கக்கூடிய எதிரி, பக்கத்துல அக்கத்துல எதிரில் நீங்க உயர்வுகளை பிடிக்காத சில நபர்கள் கருமி கொட்டியிருப்பான், பார்வையாலே உங்களை வந்து அழிச்சிருப்பான். இருக்கிறதுலே அதீத திஷ்டி கந்திஷ்டி. சில பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணால பார்க்காமலே எரிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு திஷ்டியெல்லாம் இருக்கு. இந்த திஷ்டிகள் எல்லாம் உங்களுக்கு தவிடுபொடி ஆகக்கூடிய பார்வையை சனி பகவான் பார்க்கிறார். யார் என்ன பண்ணாலும் திருப்பி அவங்களுக்கே போகக்கூடிய காலம் இந்த காலம். இந்த சனி பகவான் அதை தான் உங்களுக்கு கொடுக்க போறார். உங்களை எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எதிரிகள் இனி தடம் புரளுவார்கள். ஆமாம், உங்களுக்கு யாராவது செய்வினை செய்யணும், மந்திர தந்திரம் பண்ணணும், உங்களுடைய தொழிலை முடக்கணும், உங்களை எதிரியா யார் பாவிச்சு நினைச்சு வந்தாலும் அவங்க தரைமட்டமாகக்கூடிய சூழ்நிலையை இந்த சன் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த கடகராசிக்கு இனி வெற்றி மேல் வெற்றியை கொடுப்பதற்காக இந்த சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்கிறார். ஆனா மூணாம் இடத்தை பார்க்கிறாரே, உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறாரே, சிறு குறு தொழில் செய்கிறவங்க நம்பிக்கையோடு இருங்க, உண்மையா இருங்க, உங்களை உயர்த்தி கொடுத்துருவார். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிலாம் இல்லை, இந்த சுமால் இண்டஸ்ட்ரிலாம் பண்றாங்க இல்லையா, ஒரு பத்து பேர் இருபது பேர் ஒரு நூறு பேருக்குள்ள இருந்தால் அது பேர் வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு கணக்கு சொல்கிறான். இது ஐம்பது பேரா நூறு பேரான்னு எனக்கு சரியா தெரியல. இந்த மாதிரி சிறு குறு தொழில் பண்ணுறவங்க அதீதமான உழைப்புகளை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் வரும். இந்த சைக்கிள் நிறுவனம், இந்த மோட்டார் சைக்கிள் நிறுவனம், இதெல்லாம் பெரிய போட்டா போட்டிகளில் வரும், பெரிய போட்டா போட்டிகளில் வரும், நிறைய விற்பனையாகும். இந்த சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் இந்த காலத்திலே இந்த ட்ரெண்டிங்காக வரும். மோட்டார் சைக்கிள் வந்து ஏற்கனவே இருந்த மாடல் வந்து அதே மாடலை மறுபடியும் ஒரு யூட்டன் பண்ணுவாங்க. கொஞ்சம் நவீனப்படுத்தி அதே பேரில் வர மாதிரி சூழ்நிலை எல்லாம் இந்த காலபுருஷ தத்துவம் கொடுக்கும். இதெல்லாம் கொடுத்துரும். இது தொழிலாகவே கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் தொழில் வளர்ச்சி ஆகும் சமுதாயத்திலே. ஆக இந்த கடகராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய சுய முயற்சிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட எஃபெக்ட் போட வேண்டி வரும். எறும்பூர கல் தேயும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய தொடர் முயற்சி, இது நாள் வரை பெற்ற தொடர் தோல்விகள் இனி தொடர் வெற்றிகளாக மாறப்போகிறது அப்படின்னு தான் இந்த சனி பெயர்ச்சி இந்த கடகராசிக்கு சொல்லப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சி யோக சனியால் வரக்கூடிய நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் நிதானமாக இந்த ஏழரை ஆண்டுகள் சரிசமமாக நடந்துக்கோங்க, நல்ல விதத்தில் நடந்துக்கோங்க. உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ போய் எதிர்த்து போராடணும்னு நினைக்காதீங்க. அவங்களா உணருவாங்க. உங்களுக்கு தப்பு பண்ணவங்க எல்லாம் உணர்ந்து வந்து உங்களோடு மன்னிப்பு கேட்பாங்க. உங்ககிட்டே சரணாகதி அடைவாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நான் துரோகம் பண்ணிட்டேன், உங்களுக்கு பெரிய இழப்பு இருந்துட்டேன், நீங்கள் இருக்கும்போதெல்லாம் எனக்கு கொடுத்தீங்க, நான் இருக்கிறப்போ உங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் மன்னிக்கணும். அன்பு ஒன்றுதான் உயர்வுக்கு உண்டான வழி. கட்டளை இடுறதை விட ஒரு தொழில் நிறுவனத்தில் அன்பாக தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, உங்களுக்கு ரெண்டு மடங்கு வேலை செய்வாங்க. நீங்கள் ரூட் அண்ட் ரைட் கரெக்டாக இருந்தீங்க, கட்டளைதாரராக இருந்தீங்கன்னா ஒரு நாள் வேலைக்கு வருவான், மறுநாள் வேலைக்கு வரமாட்டான். இனி வரும் காலம் அன்பு ஒன்றே உங்கள் மிகப்பெரிய ஒரு ஆதாயமாக எடுத்துக்கொண்டு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஏறுமுகமாக இருக்க போகிறது. அதை வளப்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.